அவளது ஆன்லைன் ஸ்டேட்டஸை தொடர்ச்சியாக சோதித்துக் கொண்டே இருப்பான். அவள் வாட்ஸ்அப், இன்ஸ்டாவில் தொடர்ச்சியாக இருக்கிறார்களா என பார்த்து கொண்டே இருப்பான். அவள் பேசும் சுருக்கமான வார்த்தைகளையும் அனலைஸ் பண்ணுவான். நான் என்ன அர்த்தம், அதை கூட அவன் ஆராய்ச்சி செஞ்சு கொண்டே இருப்பான். அவள் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டா உடனே லைக் அண்ட் ரியாக்ட் செய்வான். ஏனென்றால் அவன் போடுகின்ற போஸ்டுக்கு முதலாவது ரியாக்ஷன் தன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று யோசிப்பான். அவளது மூட் மட்டும் பார்த்து அவன் மூட் மாறும். அவள் சிரித்தால் சிரித்துக் கொண்டிருப்பான், அழுதால் இவனும் அழுவான். அவளது பெயர் வந்தாலே அவன் முகத்தில் ஸ்மைல் தோன்றும். அவளுக்காக தன்னை இம்ப்ரூவ் பண்ண முயற்சிப்பான். தன்னை அவள் நல்லவனாக நினைக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் பெட்டராக செய்வான். அவள் அழைக்காமலே ஹெல்ப் செய்ய தயாராக இருப்பான். அவள் கேட்காமலே அவளுக்காக எந்த உதவி வேண்டும் என்றாலும் செய்வதற்கு தயாராக இருப்பான். அவள் பேசிய ஒரு வார்த்தையையும் மறக்க மாட்டான். அவள் கெசுவலாக சொன்ன ஒரு வார்த்தை, சின்ன வார்த்தை கூட அவன் மனதில் பதிந்திருக்கும். அவளை யாராவது டீஸ் பண்ணினால் அவன் உடனே ரியாக்ட் செய்வான். அவளுக்காக எதையுமே செய்ய தயாராக இருப்பான். அவளால் இக்னோர் பண்ணப்பட்டாலும் எதிர்பார்ப்பை விட்டுவிட மாட்டான். அவள் தன்னை திரும்பி பார்க்க மாட்டாளா என்ற எண்ணத்துடனே இருப்பான். வாழ்க வளமுடன். Please subscribe.